நினைவு யாத்திரையை சக்திசாலி ஆக்குங்கள், ஞான சொரூபத்தின் அனுபவி ஆகுங்கள். இதற்கான விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
ஞானம் அப்படின்றது நமக்கு தெரியும். ஆத்மாவை பற்றி, பரமாத்மாவை பற்றி, இந்த முழு நாடகத்தை பற்றி, அதாவது சிருஷ்டி கர்த்தாவை பற்றியும் சிருஷ்டியினுடைய ஆதி மத்திய அந்தியம் அதை பற்றியும் அனாதியை பற்றியும் நாம் புரிஞ்சுக்கிறது தான் ஞானம். அதை பாபா நமக்கு தினம் கொடுக்குறார். அப்புறமா பாபா நமக்கு நிறைய ஸ்ரீமத் கொடுக்குறார். நம்முடைய நிலைகள் எப்படி இருந்தது, அதை எப்படி மறுபடியும் அடையணும், அதற்காக என்ன முயற்சி செய்யணும், பல விதங்களில் நமக்கு வழிமுறையை சொல்கிறார். இது எதுவுமே நமக்கு தெரியாது பூர்வத்தில். இப்போ பாபாவின் குழந்தையா, ஒரு மாணவனா, சிஷ்யனா, நண்பனா ஆன பிறகுதான் நமக்கு எல்லாமே தெரியுது. அந்த கேட்கும் ஒவ்வொரு ஞானத்தின் ஆழத்தையும் அனுபவத்தில் கொண்டு வர்றது, செயல்முறையில் கொண்டு வர்றது. அதை கேட்குறோம், புரிஞ்சிக்கிறோம், அதனுடைய ரகசியங்களை புத்தியில் சேமிச்சுக்கிறோன்னு இல்லாமல் ஒவ்வொரு ஞானத்தின் கருத்தையும் வாழ்க்கையில் அப்ளை பண்ணுறது. உதாரணமாக கர்மாதீத் அப்படின்னா இப்படி, நினைவு யாத்திரைன்னா அது இப்படி, அனாதி சுரூபத்தில் நிலைத்திருப்பது எப்படி, இப்படியெல்லாம் பாபா ஒவ்வொன்றையும் நமக்கு விளங்க வைக்கிறார். அப்படின்னா அந்தந்த சுரூபத்தில் நாம் உடனடியாக அந்த பயிற்சியிலும் அதனுடைய அனுபவம் வரைக்கும் போகிறது, அதுதான் சம்பூர்ண சம்பன்னம்ன்ற நிலை. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, அந்த நினைவு இருந்துக்கிட்டே இருக்கணும். நடுவில் மறந்துட்டோம் அப்படின்னா, விழிப்புணர்வு மறந்துட்டோம் அப்படின்னா அந்த தூக்க நிலை வந்துடும். திரும்பவும் தேக அபிமானத்தில் போயிடும், அஞ்ஞான உறக்கத்துக்கு போயிடும். அப்போ நம்ம முயற்சியும் மறைஞ்சு போகும், நம்முடைய சொரூபம் மறுபடியும் சூத்திர நிலைக்கே திருப்பப்படும். அதனால்தான் தொடர்ந்து ஒவ்வொரு சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நமக்கான சொரூபங்களை நாம் கேட்டவைகளை நடைமுறையில் கொண்டு வர்றது தான் நினைவின் யாத்திரை. அதாவது நமக்கான அந்த விழிப்புணர்வு தொடர்ந்து இருக்கும். அந்த பயிற்சியின் மூலமாக அத்தனை சொரூபங்கள் நமது என்ன இருக்குது, ஐந்து சொரூபங்கள், அதனுடைய அனுபவி மூர்த்தியும் நம்ம ஆவோன்னு பாபா சொல்கிறாங்க.